கமல் ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரன். எந்த திசையிலிருந்து பந்து வீசப்பட்டாலும் லாவகமாக தான் விரும்பும் திசைக்கு அந்த பந்தை அனுப்புவதில் அவனுக்கு ஈடு இணை யாருமே இல்லை. பெயரும் புகழும் மிக அதிகமாக அவனுக்கு வந்து கொண்டே இருந்தன. ஒரு நாள் அவன் பந்து அடிக்கும் பயிற்சி செய்து கொண்டிருந்த பொழுது அந்த அரங்கத்திற்குள் இரண்டு பேர் தற்செயலாக வந்தார்கள். தங்களுக்கு மிக விருப்பமான கமல் விளையாண்டு கொண்டிருப்பதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். இதை கவனித்த கமலுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. நான் பயிற்சி செய்யும் இடத்தில் என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி இவர்கள் வந்து இதை பார்த்து கொண்டு நிற்பது என்று நினைத்தான். அவர்கள் அருகே போய் மிக கேவலமாக அவர்களை திட்டி அரங்கத்தை விட்டு வெளியே போக விரட்டினான். அவர்கள் இவனுடைய பெரும் விசிறிகளாக இருந்தாலும் அவனுடைய வார்த்தை அவர்கள் இருதயத்தை உடைத்து விட்டன. அவர்களும் கவலையோடு அந்த இடத்தை விட்டு வெளியே போய்விட்டார்கள். மீண்டும் கமல் போய் பயிற்சியை ஆரம்பித்த பொழுது முன்பு போல் அவனால் பந்தை அடிக்க முடியவில்லை. அப்பொழுது அவன் கை அவனை பார்த்து, நீ விரட்டிவிட்ட இவர்களைப் போல எத்தனையோ பேருடைய கைத்தட்டலும் உற்சாகமான வார்த்தைகளும் தான் கைகளாகிய நாங்கள் உனக்கு உதவி செய்ய எங்களை உற்சாகப்படுத்தின. இவர்களைப் போன்றவர்கள் இல்லை என்றால் நீ ஒரு காலம் வெற்றி பெற முடியாது, பெயரெடுக்க முடியாது என்று கூறுவதைப் போல உணர்ந்தான். உடனடியாக அவசர அவசரமாக அரங்கத்தை விட்டு வெளியே ஓடி வந்தான். அங்கே யாரையும் காணவில்லை. அரங்கத்தின் பொது வாயிலை நோக்கி ஓடினான். அப்பொழுதுதான் அவர்கள் இருவரும் அந்த மெயின் கேட் அருகே சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் சென்று தான் செய்த குற்றத்தை மன்னிக்கும்படியாக, அவசரப்பட்டு பேசிய வார்த்தைகளை மன்னிக்கும்படியாகவும் கேட்டான். ஆனால் அவர்கள் இருவரும் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் புறப்பட்டு போய்க் கொண்டே இருந்தார்கள். மீண்டும் அவன் திரும்ப வந்து தன்னுடைய அரங்கத்துக்குள்ளே உட்கார்ந்தான். நான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டேன், போட்ட வார்த்தைகளை எடுக்க முடியவில்லையே என்பதை உணர்ந்தான். தன்னுடைய திறமையை குறித்த பெருமையால் யாரையும் குறைவாய் நினைக்கக்கூடாது, குறைவாய் பேசக்கூடாது என்பதை குறித்து ஒரு நல்ல தீர்மானம் செய்தான். நமது வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ளும் எந்த வெற்றிக்கும் நாம் காரணம் என்று எண்ணிவிடக்கூடாது. நமது ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இருக்கும் நபர்களை புரிந்து கொள்ளும் அறிவு நமக்கு வேண்டும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்றும், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்றும் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதுவரை வெற்றி பெற்ற நாம் தொடர்ந்து வெற்றிகளைப் பெற கர்த்தரையே நம்பி மனத்தாழ்மையுடன் மற்றவர்களோடு நடந்து கொள்வோமா?